வீடியோவில் பாருங்கள், இவர் எவ்வளோ அருமையான ஒரு ஒர்க்கர் பாருங்கள். செம்மையாக ஸ்மார்ட்டாக யோசிச்சு இந்த கலவை கிண்டுறதுக்காகவே செம்மையாக ரெடி பண்ணி ஒர்க் பண்ணுற. வீடியோவில் பாருங்கள், காரில் எங்கேயாவது டென்ட்டு விழுந்துருச்சுன்னா இந்த ஏர் ப்ரெஷர் லாக் மூலிமா நம்ம அருமையாக வந்து அந்த டென்ட்டை ரிமூவ் பண்ணிடலாங்க. வீடியோவில் பாருங்கள், இபி லைனில் இந்த மரம் டச் ஆகாமல் இருக்கிறதுக்கு அது எவ்வளோ அருமையாக கட் பண்ணி அழகாக்கியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நிழலுக்கு சூப்பராக யூஸ். வீடியோவில் பாருங்கள், கிளாஸை சூப்பராக கழுவுறதுக்கு இந்த ஒரு ப்ராடக்ட் அருமையாக யூஸ் ஆகுது பாருங்கள். பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லா இருக்குது. எவ்வளோ கீழே அருமையாக வந்து ஈஸியான முறையில் கொண்டு போகிறதுக்கு இந்த ஒரு டூல்ஸ் யூஸ் ஆகுதுங்க. பாருங்கள், எவ்வளோ அருமையாக இருக்குது இந்த கேஜெட்டு, பார்க்கவே நல்லா. வீடியோவில் பாருங்கள், இவர் எவ்வளோ ஒரு அருமையான ஒரு ஜாக்கி வச்சுருக்காரு பாருங்கள். இதை ஈஸியாக வந்து இந்த காரை இவர் தூக்குறதுக்கு யூஸ் பண்ணிக்கிறாருங்க. பார்க்கவே நல்லா. அடங்க, என்னங்க இது வித்தியாசமான ஒரு மிஷினாக இருக்குது. சைக்கிளில் பெடல் பண்ணிக்கிட்டே செம்மையாக வந்து இந்த தையல் மிஷினில் தைக்கிறாருங்க. செம்மையான ஐடியாங்க இது, பார்க்க நல்லா இருக்கும். இந்த வீடியோவில் பாருங்கள், பழங்களை சூப்பராக அரைச்சி ஜெல்லி மாதிரி பண்ணிவிட்டு அதை இருந்து இந்த டப்பாவில் போட்டுட்டு அருமையாக ஃபில்டர் பண்ணி குடிக்கிறாரு பாருங்கள். செம்மையாக இருக்கும் பார்க்குறதுக்கு. இந்த வீடியோவில் பாருங்கள், பொதுவாக பழங்கள்லாம் நம்ம கட் பண்ணி வச்சோம்னா அதை ஓப்பனில் வைக்கும்போது அது கெட்டு போயிடுங்க. அது மாதிரி கெட்டு போகாமல் இருக்கிறதுக்கு இந்த கண்டெய்னர் ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோவில் பாருங்கள், ஆட்டுக்குடலை எளிமையான முறையில் எவ்வளோ அழகாக க்ளீன் பண்ணுறாரு பாருங்கள். புனலை யூஸ் பண்ணி சூப்பராக க்ளீன் பண்ணி முடிக்கிறாருங்க. பார்க்கவே நல்லா இருக்கு. இந்த வீடியோவில் பாருங்கள், லேத் ஒர்க் பண்ணுறவங்களுக்குலாம் இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. பேரிங் எல்லாம் வச்சு இவங்க எவ்வளோ அருமையாக வளவு பண்ணுறாங்க பாருங்கள். பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லா. வீடியோவில் பாருங்கள், இந்த மரப்பலவையை வச்சு இவர் எவ்வளோ அருமையான ஒரு ஃபோன் ஸ்டாண்டு பாருங்கள். சூப்பராக இருக்குங்க இந்த ஃபோன் ஸ்டாண்டு, ஸ்ட்ராங்காகவும் நல்லாவும் இருக்குது பாருங்கள். வீடியோவில் பாருங்கள், இவர் பேண்ட் பாக்கெட்டுக்கு சட்டை பாக்கெட் எல்லாம் வந்து லாக் செட் ரெடி பண்ணி சூப்பராக வந்து போகிறாரு பாருங்கள். எவ்வளோ சேஃப்டி பார்த்தீங்களா? இந்த வீடியோவில் பாருங்கள், இந்த ப்ரெஷ் எல்லாம் வந்து இந்த கிராஸ் கட்டர் மிஷின்லேயே இவர் சூப்பராக செட் பண்ணி இந்த மேட்டை வந்து செம்மையாக வந்து க்ளீன் பண்ணுறாரு பாருங்கள். Super idea. இந்த வீடியோவில் பாருங்கள், இந்த அளவுக்கு லென்த்தான ஃபோனை நான் எங்கேயுமே பார்த்ததில்ல. உங்களுக்கு யாராவது இந்த ஃபோனை பார்த்துருந்தீங்கன்னா மறக்காமல் என்ன கம்பெனின்னு கமெண்ட் பண்ணுங்கள். பாருங்கள், எவ்வளோ லென்த்தாக இருக்குது. வீடியோவில் பார்க்குற இந்த டூல்ஸை யூஸ் பண்ணி நீங்கள் 2 in 1 பர்பஸ்க்கு யூஸ் பண்ணிக்கலாங்க. பாருங்கள், எவ்வளோ அருமையாக ஏர் பம்ப் பண்ணி சீல் பண்ணுது. அது மட்டும் இல்லாமல் பம்பாகவும் இது யூஸ் ஆகுதுங்க. உங்கள் ஏடிஎம் கார்டை ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுக்கு சூப்பரான ஒரு பவுச்சுங்க. பாருங்கள், பார்க்குறதுக்கு ஒரு பொம்மை மாதிரி இருக்குது. ஆனால் அது உள்ளே எவ்வளோ ஏடிஎம் கார்டு வச்சுருக்காங்க பாருங்கள். இவரை பாருங்கள், எவ்வளோ அருமையாக இந்த செங்கல்ல இந்த வண்டியிலேருந்து இறக்குறதுக்காக இந்த கிளிப்பை யூஸ் பண்ணுறாரு. ஆனால் நம்ம ஆளுங்கள்லாம் கையால் போடுற ரெண்டு பேரில் தூக்கி தூக்கி போட்டு உடைக்க ஆரம்பிச்சிடுவாங்க பாருங்கள். வீடியோவில் பாருங்கள், இவர் எவ்வளோ அருமையாக இந்த கேனை சூப்பராக வந்து டூல்ஸ் எல்லாம் வைக்கிறதுக்காக ரெடி பண்ணியிருக்காரு பாருங்கள். அருமையான ஐடியாங்க, பார்க்க நல்லா இருக்குங்க. இந்த வீடியோ நீங்கள் பார்க்குற இந்த கண்ணாடியை வந்து நீங்கள் அருமையாக உங்கள் வீட்டில் மாட்டி வச்சிங்கன்னா போதுங்க. நம்ம வீடு பார்க்குறதுக்கு லக்ஸரி ஆகிடும். அதுவும் டபுள் டாப் பண்ணால் லைட் எரியிற மாதிரியான செட்டிங்கு பார்க்குறதுக்கே ரொம்ப. வீடியோவில் பாருங்கள், கட்டிங் டூல்ஸில் இந்த வீலை கழட்டாமல் இவங்க எவ்வளோ அருமையாக வந்து ஒரு சிசர் அதில் வந்து வெல்டு பண்ணி வச்சுட்டு சூப்பராக யூஸ் பண்ணுறாங்க பாருங்கள். அருமையான ஐடியாங்க. வீடியோவில் பாருங்கள், இந்த ஸ்கூட்டிக்கு ஒரு அருமையான ஒரு லாக்குங்க. பாருங்கள், பிரேக்கையும் கிளச்சு ஒன்றா பிடிச்சி இந்த லாக்கை போட்டு விட்டிங்கன்னா போதும், யாராலையும் திருட முடியாதுங்க. பார்க்க இந்த வீடியோவில் பாருங்கள், கிச்சனில் வேலை செய்கிற லேடிஸ்க்கெலாம் வந்து ரொம்பவுமே வேர்க்குங்க. அந்த வேர்வை தெரியாமல் இருக்கிறதுக்காக இந்த ஒரு ஃபேனுங்க. பாருங்கள், எவ்வளோ அருமையாக கழுத்தில் மாட்டிக்கிட்டு வேலை.
வீடியோவில் பார்க்குற ப்ராடக்ட் எவ்வளோ யூஸ்ஃபுல்லான ஒரு ப்ராடக்ட் பாருங்கள். ஃபோம் வச்சு சூப்பராக துடைக்கவும் செய்யுது, அதே மாதிரி க்ளீன் பண்ணவும் செய்யுதுங்க. பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லா இருக்குங்க. இந்த வீடியோவில் பாருங்கள், இது ஒரு அருமையான ப்ராடக்ட்டுங்க. ஸ்கூட்டியோட பாட்டமுக்கு லைட் வச்சு சூப்பராக அரேஞ்ச்மெண்ட் பண்ணோன்னா இந்த ஒரு ப்ராடக்ட் வாங்கி வச்சுங்க. ரிமோட் கண்ட்ரோலோட உங்கள் வீட்டு பாத்ரூமுக்கு இந்த மாதிரியான டூல்ஸை யூஸ் பண்ணுங்கள். பாருங்கள், சோப்பு வைக்கிறதுக்காகவே சூப்பரான ஒரு ப்ராடக்ட்டுங்க. பார்க்கவே ரொம்ப நல்லா இருக்குது, லக்ஸரியாகவும் இருக்குங்க. இந்த வீடியோவில் பாருங்கள், இந்த தாத்தா எவ்வளோ அருமையாக சூப்பரான ஒரு டெக்னிக் யூஸ் பண்ணி இந்த வண்டிக்கு டீசல் ஊற்றுறாரு பாருங்கள். செமையாக இருக்குது, கீழே சிந்தாமல் சூப்பராக ஊற்றுறாரு. மிஷின் ஒர்க் பண்ணுறவங்களுக்கு ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லான ஒரு டூல்ஸுங்க. பாருங்கள், எவ்வளோ அருமையாக ஹைட்ராலிக் அது மாதிரி ஒன்று செட் பண்ணி செமையாக வந்து சிமெண்ட்டாக கலவை போடுறாங்க. இந்த மாதிரி நீங்கள் பியூசி பைப்பில் பைப் வச்சு கனெக்ட் பண்ணும்போது இந்த மாதிரி டெக்னிக்கை யூஸ் பண்ணி பாருங்கள். பாருங்கள், சூப்பராக வந்து டைட்டாகுது, பார்க்கவே நல்லா. இந்த வீடியோவில் பாருங்கள், உங்கள் வீட்டு அல்மாரியில் இந்த மாதிரி துணி வைக்கிற ஹேங்கர் இல்லைன்னா இந்த இவர் யூஸ் பண்ண மாதிரி ஒரு டெக்னிக் யூஸ் பண்ணுங்கள். பாருங்கள், எவ்வளோ சூப்பராக ரெடி பண்ணி. வீடியோவில் பாருங்கள், இது எவ்வளோ அருமையாக கல்லை செட்டாக தூக்கிட்டு போகிறதுக்கு யூஸ் ஆகுது பாருங்கள். இந்த ஒரு டூல்ஸு பாருங்கள், ட்ராலி மாதிரியான செட்டப்பு சூப்பராக யூஸ் ஆகுது. இந்த வீடியோவில் பாருங்கள், இவர் எவ்வளோ அருமையாக அந்த சிலிண்டர் தூக்கிட்டு போகிறதுக்காக ஒரு சூப்பரான டூல்ஸ் ரெடி பண்ணி வச்சுருக்காரு. பாருங்கள், எவ்வளோ அருமையாக யூஸ் ஆகுது பார்த்தீங்களா? இந்த வீடியோவில் பாருங்கள், இவர் எவ்வளோ அருமையாக மேலே இருக்கிறவருக்கு இந்த கல்லை தூக்கி கொடுக்கறதுக்காக சூப்பரான ஐடியா யோசிச்சிருக்காருங்க. கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்கில் இருக்கவங்களுக்கு இது வர அருமை. இந்த வீடியோவில் பாருங்கள், ஹைட்டில் இருக்கிற ஒரு பல்ப் ஹோல்டரில் இந்த மாதிரியான ஒரு டெக்னிக்கை யூஸ் பண்ணி நீங்கள் சூப்பராக வந்து பல்பை மாட்டிடலாங்க. பாருங்கள், எவ்வளோ எக்ஸலண்ட்டாக ஒர்க் ஆகுது. ஏங்கப்பா இந்த மாதிரி ஒரு ஐடியா நமக்கு தோணாமல் போச்சுங்க. இங்கே பாருங்கள், ஸ்ப்ரேயர் மிஷினில் இவங்க எவ்வளோ அருமையாக பெயிண்ட் பண்ணுறாங்க பாருங்கள். அருமையான இந்த வீடியோவில் பாருங்கள், மீன்களை வளர்க்குறதுக்கு இவங்க தண்ணி கேனை எவ்வளோ சூப்பராக யூஸ் பண்ணுறாங்க பாருங்கள். பார்க்குறதுக்கும் நல்லா இருக்குது. இதில் தண்ணியை ஃபில்டர் பண்ணுறதும் ரொம்ப ஈஸிங்க. பாருங்கள், இந்த வீடியோவில் பாருங்கள், இந்த ஒரு ப்ராடக்ட்டை சூப்பராக ஜாயின் பண்ணி ஸ்க்ரூலாம் அடிச்சுட்டு அதுக்கப்புறம் ஆணியெல்லாம் அடிக்கிறாங்க. ஆனால் இது எதுக்காக யூஸ் பண்ணால் எனக்கு தெரியல. மறக்காம கமெண்ட். வீடியோவில் பாருங்கள், இந்த ஒரு டூல்ஸ் இருந்தால் போதுங்க, நீங்கள் டைல்ஸ் எல்லாம் வந்து சூப்பராக தூக்கிட்டு போயிடலாம். இது நீங்கள் ஆள் தூக்கிட்டு போனால் கூட கீழே வந்து உடஞ்சிடும்னு ஒரு பயம் இருக்கும். இது ரொம்ப அப்படியேங்கப்பா, இந்த ஒரு ப்ராடக்ட் எவ்வளோ நல்லா இருக்குது பாருங்கள். இந்த வீட்டிலலாம் நீங்கள் செவுத்துல இந்த லைட்டை வச்சு விட்டிங்கன்னா போதுங்க, சூப்பராக கிராண்டாகவும் அருமையாகவும் இருக்குங்க. வீடியோவில் பாருங்கள், இவர் ஒரு அருமையான ஒரு இன்ஜினியருங்க. பாருங்கள், இந்த படிக்கட்டை கவுத்து போட்டு எங்கே வந்து எப்படி நடக்கிறதுன்னு தெரிலங்க. இந்த படிக்கட்டில் வித்தியாசமாக கட்டியிருக்காங்க. வீடியோவில் பாருங்கள், சைக்கிள் டயருக்கு காற்றடிக்கிறதுக்கு இவர் எவ்வளோ புதுமையான ஒரு ஐடியா யோசிச்சிருக்காரு பாருங்கள். துணியை வச்சு சூப்பராக வந்து சைக்கிளுக்கு டயர் காற்றடிக்கிறாருங்க. எப்படிங்க? வீடியோவில் பாருங்கள், இது எவ்வளோ அருமையான ஒரு ஏணி பாருங்கள். இதை வச்சு நம்ம சூப்பராக வந்து மேலே ஏறதுக்கெல்லாம் யூஸ் பண்ணிக்கலாம். துணி காய போடுறதுக்கெல்லாம் பண்ணுறாங்க பாருங்கள். பார்க்குறதுக்கே நல்லா இருக்குங்க.